இன்று காலையில் ஆய்வு பணிக்கு வந்திருக்கிற இடம் பழையபேட்டை. இங்கே ஒரே ஒரு ஸ்கேன் மட்டும் எடுத்து இந்த மெயின் ரோட்டில் ஒரு இடம் கொடுத்தோம். அது நல்லா தண்ணி. அவர் அவர் திரும்பவும் இங்கே ஒரு ஒரே ஒரே ஒரு ஸ்கேன் மட்டும் எடுக்கிறதுக்கு இந்த வீட்டுக்கு பார்க்கறதுக்கு கூப்பிட்ருக்காரு. இது கண்டியப்பேரி ஏரியா, பழையபேட்டை. தண்ணி வந்தால் முப்பது டு நாற்பது அடிக்குள்ளே வந்துடணும். அதுக்கெல்லாம் த தண்ணி வராது. ஏன்னா ஃபுல்லாக கருங்கல் கடினப்பாறை ஏரியா. அது முப்பது அடி நாற்பதுல வந்தாலுமே அது வருட வருடம் முழுக்க ஓடும். ஏன்னா காரணம் மிக அருகில் உள்ள கண்டியப்பேரி குளம்.
இருபத்தஞ்சுக்கு முன்னாடி போட்டது.
இப்போது இதில் மூணு அடி அகலத்தில் தான் பார்க்கணும். இந்த சோத்துலேருந்து மூணு அடி அகலம், அதான் ஓகே.
ஆமாம், நீங்கள் கால் மிதிச்சிருக்கீங்களா சார்?
இங்கே மேற்கு கிழக்கு பாறை அமைப்பு, அதனால் நம்ம இந்த வடக்கு தெற்கு தான் ஸ்கேன் பண்ணணும். இதுக்கு நேராக உள்ள போர் கிடக்கு.
ஆமாம், இதுக்கு நேரம் அப்படியே உள்ளே போய் தொண்ணூறு அடி ஆழத்தில் கிடக்கு.
தொண்ணூறு அடி ஆழம். அதில் ஒரு ரெயின் வாட்டர் ஹார்வெஸ்டிங் மாதிரி போட்டிருக்கீங்க, லீச் பெட்டு.
ஆமாம் ஆமாம், டிஸ்ட்ரிபியூட்டர் வந்து சும்மா இந்த இந்த பை இது வச்சுருக்கோம்ல, இது இதெல்லாம் அடங்கி போச்சு.
ஓ, அதில் கிடக்கு. அந்த பைப்புக்கு நேராக கீழே கிடக்கு. சரி
ஆமாம், பைப்புக்கு நேரம் அந்த மூணு பைப்பு வச்சுருக்கல, அதில் ஜல்லி சும்மா போட்டுட்டு மழை நீர் தொட்டி கேட்பாங்கன்னு சொல்லிட்டு போட்டுருக்கு.
சரி. ஆமாம், இந்த இங்கே இந்த பைப்பு
இது அதெல்லாம் சும்மா வாட்டர் லைன் பைப்.
ஓகே. இங்கே எது வரைக்கும் இருக்குது?
எந்த பைப்பு
இங்கே
இங்கதான் கிடையாது.
அதுக்கு அங்கெல்லாம் கிடையாது, பைப்பே கிடையாது.
இதோட சரி சரி ஓகே.
ஆமா, அங்க வர மாட்டோம். மேலே தான்
இந்த சோத்துலேருந்து மூணு அடி தான் அவங்க இடம். அதனால் இதில் ஒரு ஸ்கேன் மட்டும்தான் எடுக்க முடியும். நூற்றி இருபத்தஞ்சி மீட்டருக்கு ஸ்கேன் நடந்துகிட்ருக்கு. பன்னெண்டு மீட்டர் லென்த்து. இதில் ரெண்டு டிஸ்டர்பன்ஸ் இருக்குது. ஒன்று அங்கே டிரான்ஸ்மிட்டர் கருவி இருக்கிற இடத்துல உள்ள லீச் லீச் பிட்டு, இன்னொன்று அந்த போர்வெல்.
சம்மர்சிபிள்.
ஸோ இல்லை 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 நான் உங்களுக்கு அரசனர் உங்களுக்கு
நம்ம அரச நகர்ல பார்க்கல சார், இந்த பாயிண்ட் தான் சொல்லுங்க அந்த கடையில.
அவங்க வேற யாருக்கோ
பார்க்கல, மீன் வியாபாரி அசீஸுங்கிற ஆளுக்கு நான் பார்த்தேன். இந்த ஏரியாவிலே அதிக தண்ணி அவருக்கு தான். தண்ணினா அப்படியே நாலஞ்சு தண்ணி. நீங்கள் உங்களுக்கு ஒன்றரை இன்ச்சு தண்ணி தானே சொல்கிறீங்க, நாலஞ்சு தண்ணி.
ஆமா ஆமா
இங்கே வந்து முப்பது முப்பத்தஞ்சு அடிக்கு கீழே தண்ணி வந்துட்டாலே வத்தாது, ஓடும். ஆனால் நீங்கள் எண்பது அடியெல்லாம் தண்ணி வருதுன்னு சொல்லி சொல்லியிருக்கீங்க. நம்ம பார்த்தா ஒரே ஸ்கேன் தானே எடுத்தோம் அந்த கடையில்.
ஆமா, ஒரே ஸ்கேன்.
ஒரே ஸ்கேன் எடுத்ததில் பெ பெஸ்ட் இடத்த கொடுப்போம். இந்த ரிப்போர்ட்டையும் அதையும் கம்பேர் பண்ணி பாருங்கள், எவ்வளோ வித்தியாசம் இருக்குன்னு பாருங்கள். சரியா?
இது
இதுலயே நீங்க ஏத்தால ஒரு வீட்டுக்கு ஸ்கேன் பண்ணி தந்தீங்க, அது போட்டோம்ல, அதுல தண்ணியே வரல.
ம் ஆமாம், அதில் ஒன்றும் இல்லைன்னு போ போர் போடக்கூடாதுன்னு சொன்னேன்.
ஆமா.
ஆமாம் ஆமாம் சொன்னீங்க.
ஸோ இது ஏறக்குறைய அதை மாதிரி தான் இருக்குது. என்ன இந்த இடம் மட்டும் உங்கள் போர்வெல்லை விட கொஞ்சம் பரவாயில்ல. போர்வெல் வந்து சீசனுக்கு ஓடும், இப்போ ஓடாது. ஏன்னா இப்போ வந்து ரொம்ப டல்லாக இருக்குது. அதை லீச்சு பட்டினுடைய எஃபெக்ட்டுங்க லைட்டாக காட்டுது. ஸோ இப்போ இந்த இடம் இருக்கல பெஸ்ட் இடம் இதுதான். இதை ட்ரை பண்ணி பார்த்துக்கோங்க. பதினோரு மீட்டர். பழையப்பேட்டை ஒரே ஒரு ஸ்கேன் ரிப்போர்ட்டு, அடையாளம் எதுவும் இல்லை, போர்வெல் போட தகுதி இல்லை. பழையப்பேட்டையில் ஒரு ஸ்கேன் முடிஞ்சது. இது வந்து அரசன் நகர். இது பத்து மீட்ரு அளவு தான் மேக்ஸ். ஒம்பது மீட்ரு தான் இருக்குது. பத்து மீட்டருக்கு ஸ்கேன் நடந்துகிட்ருக்கு. ஆழம் ஒன் நூற்றி இருபத்தஞ்சி மீட்டர் ஆழம் தான். இந்த அரச நகருக்கு பல முறை வந்திருக்கேன். நிறைய பேர் போர்வெல் போட்டு ஃபெயிலியரான மாதிரி தான் வருவாங்க. ஏன்னா இது வயல்வெளி. வயல்வெளியாக இருந்தது இப்போ இவ்வளோ வீடுகளாக ஆகிட்டு இருக்குது. இந்த ஏரியாவில் இது இருபத்தஞ்சி அடி, அதிகப்படி போனால் அறுபது அறுபது அடிக்குள்ளே வரக்கூடிய தண்ணி தான். இந்த ஏரியாவில் நான் அதிகமாக தண்ணி உருவாக்கி கொடுத்தது அசீஸுங்கிற ஒரு மீன் வியாபாரிக்கு. அது அரச நகர் என்ட்ரன்ஸ்லேயே அந்த பிளாட்டு இப்போ கட்டுமானம் நடந்துகிட்ருக்கு. அதான் அதிக தண்ணி, ஏறக்குறைய நாலஞ்சு தண்ணி வந்த இடம் அது. அதுக்கு பிறகு இங்கே அஞ்சு போர் போட்டு ஃபெயிலியரான ஒரு அன்பருக்கு ஒரு வாய்க்கால் மாதிரி நீளமாக ஒரு இடத்த வாங்கினார் போர்வெல் போடுறதுக்கு. அதில் ஒரு மூணு நாலு ஸ்கேன் எடுத்து அவருக்கு ஒரு பாயிண்ட் கொடுத்தேன். நாற்பது அடியில் அவருக்கு தண்ணி. ஸோ அஞ்சு போர் போட்டு ஃபெயிலியரான அவருக்கு தண்ணி உருவாக்கி கொடுத்தேன். இப்போ வர வழியில் ஒரு கன்ஸ்ட்ரக்ஷன் நடந்துகிட்ருக்கு. அங்கேயும் ஒரு போர் போட்டு ஃபெயிலியர் ஆகி நான் திரும்ப அவங்களுக்கு பார்த்து கொடுத்தேன். அது ஓரளவுக்கு வீட்டுக்கு தேவையான தண்ணி ஓடிட்டுருக்கு. கட்டுமானம் நடந்துகிட்ருக்கு இப்போ. ஸோ இது வந்து வயல்வெளி தான். ஆனால் இதனுடைய ப்ளஸ் பாயிண்ட் என்னென்னு பார்த்தா, இப்போ கண்டியப்பேரி அருகில் இங்கேருந்து ஒரு அரை கிலோமீட்டருக்குள்ளே தான் இருக்கும் கண்டியப்பேரி குளம். அந்த குளத்தினுடைய எஃபெக்ட்னால தான் இந்த ஏரியா த தண்ணி கிடச்சிக்கிட்டு இருக்குது இந்த ஏரியாவுக்கு.
டேரெக்டாக ஓனர்கிட்ட போனால்
கீழே நிலத்தடி பாறையமைப்பு மிக மிக கடினமான பாறையமைப்பு.
இருபது ரூபாய்க்கு சிங்கர் சொல்லுவாங்க.
கீழே களிமண் வரும். களிமண்ணுக்கு அடுத்து வெள்ளை சுக்காம்பாறை, மஞ்சள் சுக்காம்பாறை, இருபது அடிக்குள்ளேயே முடிஞ்சிடும்.
கேட்டு சொல்லுவாங்க
அதுக்கு கீழே கருங்கல் வந்துடும் மெஜாரிட்டி இடங்களில்.
இருபது ரூபா வாங்கிடலாம்.
இங்கே வந்து பத்து அடி, அதிகப்படி இருபது அடிக்கு மேலே கேசிபி இறக்கிறவே கூடாது.
பதினஞ்சு அவன் ஃபோன் நம்பர் கொடுங்க. எவ்வளோன்னு கேட்கான். பதினஞ்சு தான். சரி சரி நான் பதினஞ்சு எட்டு ஒம்பதுலேருந்து ஓடிட்டு இருக்கு. பதினஞ்சு தான். பதினஞ்சு வரும்போது நான் உன்கிட்ட கேட்டுக்கிட்டு இருந்தேன்.
ஸோ ரெண்டாவது ஸ்கேன் அதே சரம், இங்கே மேற்கே கிழக்கு தான் சரம் பாறை அமைப்பு. இங்கே ரெண்டாவது ஸ்கேனில் வந்து ஏழு நாற்பதுங்கிற ஒரு இடத்துல அடையாளம் வருது. பட்டு இதில் ஏறக்குறைய தண்ணி இல்லைன்னு வருது ரிப்போர்ட்டு. இங்கே மூணு போர், இந்த வீட்டில் மூணு போர், ஏற்ற வீட்டில் எட்டு போர் போட்டிருக்காங்களாம். என்ன தண்ணி இல்லையாம்.
ஸோ இதில் வந்து நிறைய தண்ணி வர மாதிரி ஒரு ரிப்போர்ட்டு அங்கே வந்திருக்கு. முதல் ஸ்கேனில் முதல் ஸ்கேனில் நல்ல தண்ணி வர மாதிரி ஒரு ரிப்போர்ட் வந்திருக்கு. அது பக்கத்தில் அந்த பக்கத்தில் செப்டி டேங்கோ தண்ணி தொட்டியாக இருக்காங்கிறத வெரிஃபை பண்ணிட்டு தான் போர் போடணும். இந்த அரச நகரில் இந்த வீடு இது நான் பார்த்து கொடுத்தது தான். ஈசான மூலையில் போர் போட்டு தண்ணி இல்லை, இவங்களுக்கு வடமேற்கு மூலையில் போர் போட்டிருக்கு இந்த இந்த ஓரத்தில். இப்போ இந்த ஏரியாவிலே அதிக தண்ணி வந்த போரு இந்த அசி அசீஸ் அப்படின்னு ஒரு நான் அன்பருக்கு மீன் வியாபாரி அவருக்கு பார்த்து கொடுத்த போர் கட்டுமானம் நடந்துகிட்ருக்கு. இந்த அரச நகர்லேயே அதிக தண்ணி வந்த இடம் இந்த ஏஏஜேன்னு ஒரு வண்டி நிற்கல, மீன் வண்டி. இதில் இந்த வீட்டில் போ போட்ட காலிமனையாக இருக்கும்போதே போட்ட போர் இதான் சூப்பர் தண்ணி. அரச நகர் கிழக்கு ஓரமாக பார்த்த ரிப்போர்ட் இது, அருமையான ரிப்போர்ட்டு. இது மேற்கு ஓரம் பார்த்த ரிப்போர்ட்டு, போர்வெல் போட தகுதி இல்லைன்னு வருது. இன்று இரண்டாவதாக ஆய்வு பணிக்கு வந்திருக்கிற இடம் உக்கிரன்கோட்டை. ஏற்கனவே இங்கே ஆய்வு பணிக்கு வந்திருக்கேன். அந்த கிழக்கிருந்து மேற்கை நோக்கி ரெண்டு மூணு ஸ்கேனாக நாலு ஸ்கேனாக எடுத்திருக்கேன். இந்த ஓரமாக பார்த்ததில்லை, அது ரெண்டாம் மாதம் பார்த்துருக்கேன். இது மறுபடியும் மீண்டும் இது முதல் ஸ்கேன். அங்கே ஒரு போர்வெல் இருக்குது, முந்நூறு அடி ஆழம். அதை ஆழப்படுத்தலாமா வேண்டாமான்னு தெரிந்து கொள்வதற்காக அந்த ஸ்கேன் நடந்துகிட்ருக்கு. இந்த உக்கிரன்கோட்டை பகுதியை பொறுத்தவரை ரெண்டு விதமான பாறை அமைப்பு உண்டு. ஒன்று உக்கிரன்கோட்டை ஊருக்கு வடக்கு பாறை அமைப்பு வந்து வடக்கு முப்பது டிகிரி மேற்குங்கிற கோணத்தில் இருக்கும். அதனால் இங்கே கிழக்கு மேற்கு தான் ஸ்கேன் பண்ணுறோம்.
ம் அது இன்னும் போரை போட்டு வீட்டில் மூட்டை மோட்டர் அடிக்கலாம்.
ம்
என்ன கிணறு அடிக்க வேஸ்ட்டு.
ஆமாம் ஆமாம், போட்டு ரெண்டு அப்புறம் போட்டு உள்ள தள்ளி வேண்டியதானே.
அந்த செலவுக்கு கூட ரெண்டு போரை போட்டுடலாம். என்ன சார்? ஆமாம், அது பாட்டுக்கு
தொட்டி ஏற்றி நல்லா தொட்டி போட்டு வச்சுக்கிட்டு.
இப்போது இந்த ரெண்டாவது ஸ்கேனு நம்ம தெற்கிருந்து வடக்கு நோக்கி போகிறோம், அப்படி தானே?
ஆ மேற்கேருந்து கிழக்கு மாற கிழக்கு மாற.
சரி, மேற்கிருந்து மேற்கிருந்து கிழக்கு நோக்கி போகிறோம்.
ஆமாம்,
ஏன்னா இங்கே பாறை அமைப்பு வடக்கு தெற்கு, வடக்கு முப்பத்தி மூணு முப்பது டிகிரி மே மேற்குங்கிற கோணத்தில் இருக்கும்.
அப்படி தான் இருக்கும் சார்.
அதாவது வடமேற்கு தென்கிழக்கு,
ஓ, தென்கிழக்கில் இருக்குது.
வடமேற்கு தென்கிழக்கு, வடக்கு முப்பது டிகிரி மேற்கு.
அதான் வட மேற்கு இப்படி தான் இருக்குது பாருங்க சார்.
ஆமாம், அதே வாக்கில் நம்ம ஸ்கேன் பண்ணக்கூடாது, ஆப்போசிட்டில் பண்ணணும்.
இப்படி இருக்கோ? ஓ, ஆப்போசிட்டில் பண்ணணுமோ?
அப்படின்னா தான் வெவ்வேறு விதமான அடுக்குள்ள பாறை தெரியும். ஏன்னா ஒரே சரத்தில் பார்த்தா ஒரே விதமாக தான் வரும், அது தவறான ரிப்போர்ட் வரும்.
ஓ ஓ அது இல்லைன்னா ஓ
அது நமக்கு நல்லது கிடையாது. தண்ணி இருக்க மாதிரி காமிச்சிடும், தண்ணி இல்லாத இடத்த.
ஓ அப்படி வேறு இருக்கோ?
ஆமாம், அதனால் இந்த பாறையை நம்ம ரெண்டாக கட் பண்ணணும். அந்த பாறை வாக்கிலே ஸ்கேன் பண்ணக்கூடாது.
இந்த ரெண்டு ரிசீவருக்கும் கேப்பில் உள்ளது கலக்குமா சார்? இது டிசைன் ம் இருக்கும்.
ஆமாம், அவங்க நிற்கிற அவங்க நிற்கிற இடத்துல இருந்து இங்கே நாற்பது மீட்ரு வரைக்கும் நூற்றி முப்பது அடி நீளத்துக்கு ரிப்போர்ட் கிடைக்கும்.
ஓ
இது எக்ஸ்ட்ரா உள்ளது.
சரி சார். அகலம் வந்து
அது சம்பத்து ரோடா?
ஆமாம் சார், சமுத்திர ரோடு.
இந்த ரோடு போட்டுட்ருக்காங்களோ? இங்கே அடைச்சி போட்ட மாதிரி இருந்துச்சு, அதான் அப்படி சுற்றி வந்தேன்.
ஆமாம், போடு. இந்த பக்கம் இது
இதில் அங்கே பாலம் போட்டுட்டு இருந்திருக்காங்க.
பாலம் போடுறாங்களோ?
போடுறாங்கன்னா இப்போ வழி கிடக்கு, வண்டி வரல.
சரி சரி சரி.
ஓ
இது இப்போ நம்ம மூணாவது ஸ்கேன் எடுக்கோம். இப்போ இந்த ரெண்டு ஸ்கேன்லேயும் உங்களுக்கு எது பெஸ்ட் இடம்னு உங்களுக்கே தெரியும். இப்போ ரெண்டாவது ஸ்கேன் பார்த்து தான் பெஸ்ட்டு.
ம் ம் அதான் சார் இந்த கரெக்ட்.
ஆனால் ரெண்டுமே ஒரே சரம். நம்ம முதல் ஸ்கேனில் வச்ச அடையாளமும் இப்போ ரெண்டாவது ஸ்கேனில் வச்ச அடையாளமும் வடக்கு தெற்க போது பாருங்கள், கரெக்டாக அதே சரம்.
ம் கரெக்டாக அதே இதில் தான் சார் இருக்குது. அதே தான் அதில் தான் சார் இருக்குது. ம்
ஒரே சரமாக இருந்தாலும் நமக்கு ரெண்டாவது பார்த்த அடையாளம் தான் முக்கியம்.
ஆனால் இது கொஞ்சம் கொஞ்சம் கருப்பாக இருக்குது.
கொஞ்சம் கருப்பு கரும்புழு வருது வந்திருக்கு. ஸோ இதில் ஒரு கொடி கிடக்கு.
ஒரு பாயிண்ட்டுக்கு எவ்வளோ சார் ரேட்டு?
இது ரெண்டாயிரத்தி ஐநூறு ஒரு ஸ்கேன்.
சார் ட்ராவல் உண்டா?
ஆமாம். உக்கிரன்கோட்டை முதல் ஸ்கேன் ரிப்போர்ட்டு நூற்றி இருபது மீட்டர் ஆழத்துக்குள்ளே ஒரு சுமாரான பிரேக்கு காணப்படுது. ரெண்டாவது ஸ்கேன்லேயும் அதை விட பெட்டரான ஒரு பிரேக் காணப்படுது நூற்றி இருபது மீட்டர் ஆழத்துக்குள்ளே. இதில் ஒரு கிணறுக்கு ஒரு பாயிண்ட்டு டெஸ்ட் போர் போட பரிந்துரை செய்யப்பட்டிருக்கு. இது என்ன பஞ்சாயத்தில் வருது?
ராஜா புதுக்கோட்டை தான்.
ம், ராஜா புதுக்குடி, அது தனி தனி பஞ்சாயத்தா?
வேறு ஏதாவது
சரி, இது நான்கு வழிச்சாலை ராஜா புதுக்குடி பக்கத்தில் இருக்கும். இந்த ஏரியாவில் நீரோட்டங்கிறது வடக்கு ஒரு முப்பது டிகிரி மேற்குங்கிற கோணத்தில் ஏறக்குறைய வடக்கு தெற்க. அதனால் நம்ம மேற்கிருந்து கிழக்கு நோக்கி ஸ்கேன் பண்ணுறோம்.
இரநூறு மீட்டர் ஆழம், அறநூறு அடிக்குள்ளே உள்ள தண்ணியை காட்டும். சரியா?
ம்
நீங்கள் இந்த ரிப்போர்ட்டை பார்த்துட்டு அதுக்கு அடுத்த ஸ்கேன் ஆழமாக பார்க்கணுமா, இதை விட ஆழமாக பார்க்கணுமா, குறைவாக பார்க்கணும் முடிவு பண்ணிக்கோங்க. இது கீழே ஃபுல்லாக கருங்கல் குவாரி தான் வரும். இந்த ஏரியாவில் பாறை மிக கடுமையாக இருக்கும். ஆனால் அந்த சர்ச்சுக்கு நான் பார்த்து கொடுத்ததில் முந்நூறு டு நானூறு அடிக்குள்ளே தண்ணி வந்துச்சு. அந்த தமிழச்சி ஹோட்டலுக்கு கொஞ்சம் வடக்க, ரோட்டுக்கு மேற்க.
ம் ம்
முதல் ஸ்கேன் முடிவில் முப்பத்தெட்டு பதினஞ்சில் ஒரு இடம் அடையாளம் வச்சுருக்கோம்.
ம்
நூறு மீட்டருக்குள்ளே பிரேக் ஆகிற மாதிரி காட்டுது பாறை. அது நான் இடத்தினுடைய நடுப்பகுதியில் வரதுனால இப்போ ஓரத்துக்கு கொண்டு வந்துட்டோம். ஓரத்தில் ரெண்டாவது ஸ்கேன் நடந்துகிட்ருக்கு. இது இரநூத்தி நாற்பது மீட்டர் ஆழத்துக்கு ஸ்கேன் நடந்துகிட்ருக்கு. முதல் ஸ்கேன் இரநூறு மீட்டர் ஆழம் ஸ்கேன் நடந்துச்சு. இது இரநூத்தி நாற்பது மீட்டர் ஆழம். அதே சரம் இங்கே இந்த இந்த ரெண்டாவது ஸ்கேனில் கிராஸ் ஆகிட்டுனா ரொம்ப சூப்பர். தண்ணி நல்லாவே வரும் உங்களுக்கு. நமக்கு இன்னும் ஒரு ஸ்கேன் பார்க்கறதுக்கு இடம் இருக்குது.
பைசாலாம் ரொம்ப சொல்லுதியா?
ஆமாம், இது இது பைசா ரொம்ப எல்லாத்துக்கும் ஒரே இதுதான். அஞ்சு சென்ட் வீட்டு மனைக்கே மினிமம் ரெண்டு ஸ்கேனு. இதுக்கு நீங்கள் ரெண்டோட நாள் நிப்பாட்டிக்கலாம், அல்லது மே மேற்கொண்டு பார்க்கணும் பார்த்துக்கோங்க, அது உங்கள் விருப்பம்.
இல்லை, அப்படி நம்ம அளவுபடி பார்க்கணும்னா தான் சுற்றி சுற்றி எங்கனாலும் பார்க்கலாம். எத்தனை ஸ்கேன்
அது ஏன் இப்போ இதுலேயே பத்து ஸ்கேனுக்கு மேலே பார்க்கலாம்.
நாங்கள் நினச்சேன் இதை வச்சுக்கிட்டு நீங்கள் அப்படியே போவீங்க, அது எங்கேயாவது ஒரு இது கொடுக்கும் அப்படி நினச்சேன்.
ஆஹா, அது நீங்கள் கம்பு சுற்றுறோன்னா தான் கூப்பிடணும்.
அது கரெக்டாக.
இது பர்ஃபெக்டாக இருக்கும் அந்த டெக்னாலஜி. தண்ணி இருக்குது இல்லை, கீழே வந்து டிஸ்டர்பன்ஸே இல்லைன்னு வைங்க, அந்த கிணறு விட்டு நான் அவாய்ட் பண்ணேன். இல்லைன்னு வைங்க, அந்த கிணத்தினுடைய ரிசல்ட் நமக்கு தப்பாக கொடுக்கும். கிணறு இருந்து அதில் மூடி இருக்கீங்க. ஆழம் எவ்வளோ இருந்திருக்கும்?
ஆமாம், அது பத்தடி
சரி, ஏதோ ஒரு செயற்கையான ஒரு வாட்டர் பாடி அதில் இருக்கும். மழை வேறு பெஞ்சிருக்கு நேற்று. பைப் லைன் கீழே ஆடக்கூடாது, செப்டி டேங்கு தண்ணி தொட்டி எதுவும் இருக்கக்கூடாது. இங்கே ரெண்டாவது ஸ்கேன் பார்த்ததில் அதில் எதுவும் அடையாளம் வரல.
ம்
இரநூத்தி நாற்பது மீட்டருக்கு அங்கே ஸ்கேன் பண்ணோம், அதில் அடையாளம் வரல.
ம்
இங்கே முதல் ஸ்கேனில் மட்டும்தான் அந்த போஸ்ட்டு பக்கத்தில் ஒரு இடம் அடை அடையாளம் இருக்குது.
போஸ்ட்
நூறு நூற்றி இருபது மீட்டருக்குள்ளே ஒரு பிரேக் காணப்படுது. இது மூணாவது ஸ்கேனு தென் கிழக்கு மூலையிலேருந்து நாற்பத்தஞ்சு மீட்ரு நாற்பது மீட்டருக்கு ரிப்போர்ட் வரும். இரநூத்தி நாற்பது மீட்ரு ஆழத்துக்கு ஸ்கேன் நடந்துகிட்ருக்கு.
மூணாவது ஸ்கேனில் வெறும் நாற்பது ஐம்பது அடிக்குள்ளே வரக்கூடிய ஈரக்கசிவு மட்டும்தான். அது தென்கிழக்கு மூலையில் ஒரு இடம் அடையாளம் வச்சுருக்கோம். இது வந்து அவங்க வடமேற்கு மூலையில் அமைஞ்ச கிணறு. இது மூடியிருக்காங்க. ஒரு முப்பது அடி ஆழம் தான் இருக்கும். ஆனால் கீழே கருங்கல் வந்திருக்கு. இந்த ஏரியாவில் ஸ்கேன் பண்ணதில் ஒன்றுமே இல்லை, ரிசல்ட்டு ஒன்றும் கிடைக்கல. இது முதல் ஸ்கேன் ரிப்போர்ட்டு. நூற்றி ஐம்பது மீட்டருக்குள்ளே ஒரு பாறை பிரேக் காணப்படுது. இது ரெண்டாவது ஸ்கேன் ரிப்போர்ட்டு, அட இடம் அடையாளம் வரல. இது மூணாவது ஸ்கேன் ரிப்போர்ட்டில் ஒரு ஷேலோ வாட்டர் பாடி, அதாவது ஐம்பது அடி அறுபது அடிக்குள்ளே ஒரு ஈர கசிவு இருக்குது. அது கிணறுக்கு சூப்பராக இருக்கும். போர்வெல் போட சரி வராது. போர்வெல் போட்டால் இருபது அடி மட்டும் கேசிங் பைப்பு இறக்கி அந்த அறுபது அடிக்குள்ளே வரக்கூடிய கசிவு நீரை அரெஸ்ட் பண்ணாமல் பார்த்துக்கணும்.